வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சிவன் மற்றும் விநாயகர் மோதலின் முழு நிகழ்வை விரிவாக பார்க்கப் போகிறோம். இது ஒரு ஆர்ப்பாட்டமான சம்பவம் மட்டுமல்ல, மகத்தான பாடங்களை கொண்ட ஒரு புராணக் கதை. ஒரு நாள் கைலாசத்தில் சிவபெருமான் தவத்தில் இருந்தார். பார்வதி தேவி தனியாக ஸ்நானம் செய்ய தன்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்தார். அதற்காக நந்தியை காவல் நியமித்தார். ஆனால் நந்தி சிவபெருமானுக்கு மட்டுமே கீழ்ப்படிந்திருந்ததால் சிவன் வந்ததும் அவரை உள்ளே அனுமதித்து விட்டார். இதனால் பார்வதி கோபமடைந்து, நான் என் சொந்த பாதுகாவலனை உருவாக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். தன் உடலிலிருந்து வெளிப்பட்ட தூசிகளை எடுத்து சந்தனம், மண் ஆகியவற்றுடன் கலந்து ஒரு அழகான சிற்பத்தை உருவாக்கினார். பிறகு அதற்கு உயிர் பூக்தார். அந்த சிறுவனுக்கு விநாயகர் என்ற பெயர் வைத்தார். அவரிடம் என்னை யாரும் பாதிக்கக்கூடாது, யாரையும் உள்ளே அனுமதிக்கக்கூடாது என்று கட்டளையிட்டார். சில நாட்கள் கழித்து சிவபெருமான் அரண்மனைக்கு திரும்பினான். அவரை விநாயகர் தடுத்தார். சிவன், யாரப்பா நீ? நான் இந்த அரண்மனையின் அதிபதி. விநாயகர், இது என் தாயாரின் அரண்மனை, யாராக இருந்தாலும் அனுமதி இல்லை. இது சிவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சாதாரணமாக யாரும் அவருக்கு எதிராக பேச மாட்டார்கள். ஆனால் இந்த சிறுவன் உண்மையாகவே அதிரடியாக இருந்தான். சிவன் சிறுவனை அன்பாக சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் விநாயகர் தன் தாயின் கட்டளையை மீற முடியாது என்பதால் கம்பீரமாக எதிர்த்தார். சிவபெருமான் இதை ஒரு சிறிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் தன் பூத கணங்களை அனுப்பினார். அவர்கள் விநாயகரை வீழ்த்த முயன்றார்கள். ஆனால் ஒருவரும் அவரை அசைக்க முடியவில்லை. விநாயகர் தன் கோடரியை வீசினான். அது சில பூதங்களை உடைத்துவிட்டது. தேவர்கள் கூட வந்து சண்டையில் சேர்ந்தார்கள். ஆனால் விநாயகர் ஒருவரே அனைவரையும் தோற்கடித்தார். இதை பார்த்து பிரம்மா, விஷ்ணு ஆகியோரும் ஆச்சரியமடைந்தனர். இப்போது சிவபெருமான் ஆத்திரமடைந்தார். அவர் திரிசூலத்தை எடுத்தார். சற்று நேரம் கழித்து சிவன் தன் திரிசூலத்தால் விநாயகரின் தலையை அறுத்துவிட்டார். விநாயகரின் உடல் தரையில் விழுந்தது. இதை கண்ட பார்வதி தேவி மிகவும் கோபமடைந்தார். அவர், என் மகனை கொன்றுவிட்டீர்கள், இனி இந்த உலகம் அழிய வேண்டும் என்று சபித்தார். அவரது ஆவேச சக்தி மிகுந்து முழு உலகமே அசந்தது. புவி நடுங்கியது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் அனைவரும் பார்வதியை சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனால் அவர் கூறினார், என் மகன் உயிர்த்தெழ வேண்டும், இல்லையெனில் இந்த உலகம் இல்லை. சிவபெருமான் விஷ்ணுவிடம் கூறினார், தயவு செய்து ஒரு தீர்வு காணுங்கள். சிவன் விநாயகரின் தலையை அறுத்த பிறகு அவர் அவதார வீதமாக தரையில் விழுந்து உயிரற்ற நிலையில் இருந்தார். இதைக் கண்ட பார்வதி தேவி மிகுந்த துயரத்துடன் கோபம் கொந்தளித்து, என் மகனை கொன்றுவிட்டீர்கள், இனி இந்த உலகம் அழியட்டும் என்று சபித்தார். அவருடைய ஆவேச சக்தி பெருக முழு உலகமும் நடுங்க ஆரம்பித்தது. நீர் பெருக்கெடுத்தது, கடல்கள் கொந்தளித்தன, மண் உதிர்ந்து போனது, நிலநடுக்கம் ஏற்பட்டது. பூமியில் உயிரினங்கள் அச்சத்தில் மூழ்கின, ஆண்டம் அசைந்தது. இதை பார்த்த தேவர்கள், ரிஷிகள், உலகம் வாழ்தல் வேண்டியவர்கள் பார்வதி தேவியை சமாதானப்படுத்த சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தனர். சிவபெருமான் பார்வதியை சமாதானப்படுத்த விஷ்ணுவிடம் ஒரு தீர்வை கேட்டார். விஷ்ணு கூறினான், உலகத்தின் சமநிலை தக்க வைக்க விநாயகர் உயிர் தழ வேண்டும். அதற்கு ஒரு தாயின் எதிர் திசையில் வடக்கு நோக்கி உறங்கிக் கொண்டிருந்தது. குட்டி யானையின் தலையை வெட்டி பூதகணங்கள் கொண்டு வந்தனர். அந்த யானையின் தலையை எடுத்து அதை விநாயகரின் உடலுடன் இணைத்தனர். பிறகு சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் பிராணன் ஊதி உயிர்ப்பித்தனர். அந்த யானை தலையுடன் விநாயகர் கண்களை திறந்து மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். பார்வதி தேவி மகிழ்ச்சியடைந்தார். உலகம் மீண்டும் அமைதியடைந்தது. இனி உலகத்தில் எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் முதலில் விநாயகரை வணங்க வேண்டும். அவருடைய அனுமதி இல்லாமல் எந்த காரியமும் வெற்றியடையாது. அதன் பிறகு விநாயகர் முதல் பூஜை பெறும் தெய்வமாக உயர்ந்தார். அவரை விக்னேஸ்வரன், தடைகளை நீக்குபவர், கணபதி, கணங்களின் தலைவன், பிள்ளையார் என அனைவரும் போற்ற ஆரம்பித்தனர். இன்றும் நாம் எந்த நல்ல காரியத்தையும் தொடங்கும் முன் விநாயகரை வணங்குவது வழக்கம். விநாயகர் உங்களை வாழ்வில் வெற்றி அடைய அருளட்டும்.